கோவை மாநகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டையும் பல்வேறு துறைகளில் உள்ள ஊழல் முறைகேடுகளையும் கண்டித்து மாநகராட்சியின் அலுவலகத்தை வரும் பதினோராம் தேதி முற்றுகையிடுவது மாநகர திமுக செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இளைஞர் எழுச்சி நாளையொட்டி மார்ச் மாதம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி பொதுக்கூட்டங்கள் நடத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் உள்ளாட்சித் துறையில் பணி ஒப்பந்தங்கள், டெண்டர்களை தனது நெருக்கமானவர்களுக்கு வழங்கி அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்திய உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியை கண்டிப்பதோடு மட்டுமின்றி கோவை மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டையும் பல்வேறு துறைகளில் உள்ள ஊழல் முறைகேடுகளையும் கண்டித்து கோவை மாநகராட்சியின் அலுவலகத்தை முற்றுகையிடுவது உள்ளிட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார், பகுதி செயலாளர்கள், அணி அமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்யூர் தொகுதி.